உள்ளங்களுக்கு வணக்கம் இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன் ஒரு நாட்டிற்கு ஒரு சட்டம் இருந்தது அதன்படி யார் வேண்டுமானாலும் அந்த நாட்டிற்கு ராஜாவாக வர முடியும் ஆனால் அந்த பதவி ஐந்தாண்டுகள் மட்டுமே ஐந்தாண்டு முடிந்த அடுத்த நாளே மன்னனை ஆற்றின் கரைக்கு மறுபுறம் உள்ள காட்டில் விட்டு விடுவார்கள் அந்த காட்டில் மனிதர்கள் கிடையாது வெறும் கொடிய விலங்குகள் மட்டுமே மன்னன் காட்டுக்குள் நுழைந்தால் போதும் வன விலங்குகள் கொன்று தீர்த்துவிடும் இந்த சட்டத்தை யாராலும் மாற்ற இயலாது இந்த நிபந்தனைகளுக்கு ஒப்பு கொண்டவன் மட்டுமே அரியணையில் அமர பொருத்தமானவன் ஆக மன்னனாக முடிச்சிட்டு கொண்டவனின் தலையெழுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின் கட்டாய மரணம் இந்த கடுமையான சட்டத்திற்கு பயந்தே யாரும் அந்த பதவிக்கு ஆசைப்படாமல் இருந்ததால் அந்த அரியணை பெரும்பாலும் காலியாகவே இருந்தது இருப்பினும் ஒரு சிலர் எப்படி இருந்தாலும் சாகத்தான போகிறோம் மன்னனாக மடியலாமே என்று பதவி ஏற்பதுண்டு அதிலும் பாதி மன்னர்கள் இடையிலேயே மாரடைப்பால் மரணமடைந்துவதும் உண்டு இப்படி ஒரு மன்னனுக்கு ஐந்து ஆண்டு காலம் முடிந்தது அன்று ஆற்றின் கரையே கடந்து காட்டிற்கு செல்ல வேண்டும் அவனை வழியனுப்ப நாடே திரண்டிருந்தது மன்னன் வந்தான் அவனுடைய சிறப்பான ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து முடிசூடி தங்க வாழைந்தி வைரங்கள் மின்ன மக்கள் முன் நின்றான் மக்கள் வாயை பிளந்தனர் இன்னும் அரை மணி நேரத்தில் சாகப் போகிறான் இதற்கு இவ்வளவு அலங்காரமா தான் செல்லவிருந்த படகை பார்த்துவிட்டு சினத்துடன் கூறினான் மன்னன் மன்னன் செல்லும் படகா இது பெரிய படகை கொண்டு வாருங்கள் நான் நின்று கொண்டா செல்வது சிம்மாசனத்தை கொண்டு வாருங்கள் கட்டளைகள் பறந்தன காரியங்கள் நடந்தன சற்று நேரத்தில் அலங்கரிக்கப்பட்ட அழகான படகு ஒன்று ஆற்று நீரை கிழித்து கொண்டு செல்ல தயாரானது மக்கள் திகைத்து நிற்க மன்னன் கசை கையசைக்க பயணம் தொடர்ந்தது மிகவும் அதிர்ச்சியடைந்தவன் படகோட்டியே காரணம் இதுவரை அவன் மறுக்கரைக்கு அழைத்து சென்ற எந்த மன்னனும் மகிழ்ச்சியாக சென்றதில்லை அழுது புலம்பி புரண்டு வெம்பி செல்வார்கள் இவனோ மகிழ்ச்சி கலைப்பில் பொங்கி வழிகிறான் படகோட்டி பொறுத்து கொள்ள முடியாமல் கேட்டான் மன்னா எங்கே செல்கிறோம் என்று தெரியுமா மன்னனும் தெரியும் மறுக்கரைக்கு செல்கிறோம் அங்கே சென்றவர்கள் திரும்ப இந்த நகரத்துக்கு வந்ததில்லை தெரியுமா என்று மறுபடியும் கேட்கிறான் தெரியும் நானும் திரும்ப இந்த நகரத்துக்கு வரப்போவதில்லை மன்னர் பதிலளிக்கிறார் பின்னர் எப்படி உங்களால் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது என்று படகோட்டி கேட்டுவிட்டான் அதுவா நான் என்ன செய்தேன் தெரியுமா ஆட்சிக்கு வந்த ஓராண்டு முடிவில் ஆயிரம் வேட்டைக்காரர்களை காட்டுக்கு அனுப்பினேன் அவர்கள் கொடிய விலங்குகளை வேட்டையாடி கொன்றுவிட்டார்கள் இரண்டாம் ஆண்டு முடிவில் ஆயிரம் விவசாயிகள் சென்றார்கள் காட்டை திருத்தி உழுதார்கள் இன்று ஏராளமான தானியங்களும் காய்கறிகளும் அங்கு உள்ளன மூன்றாம் ஆண்டு முடிவில் ஆயிரம் கட்டடக்கலை வல்லுநர்களையும் தொழிலாளர்களையும் சென்றனர் இன்று வீடு வாசல் அரண்மனை அந்தப்புறம் சாலைகள் எல்லாம் தயார் நான்காம் ஆண்டு முடிவில் ஆயிரம் அரசு அதிகாரிகள் சென்றனர் நிர்வாகம் சீரடைந்தது இந்த நாலாயிரம் பேரும் தங்கள் மனைவி குழந்தைகளுடன் சென்று அங்கே வாழ்கின்றனர் இப்போது நான் காட்டுக்கு போகவில்லை என்னுடைய நாட்டுக்கு போகிறேன் சாக போவதில்லை வாழப்போகிறேன் அதுவும் மன்னனாக ஆளப் போகிறேன் உனக்கு ஒருவேளை அரண்மனை படகோட்டி வேலை வேண்டுமென்றால் இந்த படகோடு இப்படியே விலைக்கு சேர்ந்துவிடு என்றான் மன்னன் படகோட்டி அதிர்ச்சியில் உறைந்து போனான் இப்போது ஒரே ஒரு கேள்வியை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம் மன்னன் வெற்றிக்கு காரணம் என்ன பல காரணங்கள் இருந்தாலும் குறிப்பாக இரண்டினை கூறலாம் ஒன்று ஐந்து ஆண்டுகளுக்கு பின் உயிர் வாழ வேண்டும் அதுவும் மன்னனாகவே வாழ வேண்டும் என்று முடிவு எடுத்தது இரண்டு இந்த முடிவினை அடைவதற்கு திட்டமிட்டு உழைத்தது அந்த மன்னனுடைய வெற்றிக்கு மட்டுமல்ல நாம் அனைவருமே வெற்றி பெற வேண்டும் என்றால் நமக்கு தேவை ஓர் இலக்கை நிர்ணயித்தலும் அதற்கு திட்டமிடலும் திட்டமிட்ட பின் வெற்றி பெறுமுறை கடுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் உழைப்பதும் ஓகே உங்களுக்கு இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்திருக்கோம் சிறப்பாக திட்டமிடுங்கள் அதற்கான வழியினை அமைத்து கொள்ளுங்கள் வெற்றி உங்கள் காலடியில் வாழ்க்கை என்கிட்டும் நன்றி மீண்டும் சந்திப்போம்